வணக்கம் நண்பர்களே. பசிப்பினி என்கிற செய்தியை முதன்மை செய்தியாக கொண்டு எழுதப்பட்டிருக்கிற மணிமேகலை காப்பியத்தின் மிக உயர்ந்த வரி எது என்றால், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பது ஆகும். பசியோடு இருக்கிற மனிதனுக்கு யார் உணவை தருகிறார்களோ அவர்கள்தான் உயிரை கொடுத்தவர்களாக அறியப்படுவார்கள் என்பது அந்த வரிக்கான விளக்கம் ஆகும். பசியோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு இறைவன் ரொட்டி துண்டின் வடிவத்தில் காட்சியளிக்கிறான் என்று விவேகானந்தரும் சொல்லியிருக்கிறார். மணிமேகலை காப்பியத்தில் ஆபுத்திரன் அறிவித்த காதை என்ற பகுதியிலே வருகிற ஒரு ஐந்தாறு வரிகளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். காணார் கேளார் கால் முடப்பட்டோர் பேணுனர் இல்லோர் பிணி நடுக்குற்றோர் யாவரும் வருக என்று இசைத்து உடன் ஊட்டி உண்டு ஒழி மிச்சில் உண்டு ஓடு தலைமடுத்து கண்படை கொள்ளும் காவலன் என்று அந்த பாடல் சீத்தலை சாத்தனாரால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபுத்திரன் எப்படிப்பட்டவன் என்றால், தனக்கு உணவு கிடைத்தால் தானே அதை உண்டு மகிழ்கிறவன் அல்லன். அவன் என்ன செய்வானா, பார்வை மாற்றுத் திறனாளிகளாக இருக்கிற காணார், செவி மாற்றுத் திறனாளிகளாக இருக்கிற கேளார், இயங்குகிற திறன் முடக்கப்பட்டிருக்கிற கால் முடப்பட்டோர், பேணுனர் இல்லோர், கவனிப்பதற்கு ஆள் இல்லாமல் இருப்பவர்கள், பிணி நடுக்குற்றோர், நோயின் காரணமாக தாக்கத்திற்கு உள்ளாகி இருப்பவர்கள் என்று அனைவரையும் அழைத்து அனைவருக்கும் உணவு கொடுத்த பிறகு மீதி இருக்கிற உணவை உண்கிறவன் ஆபுத்திரன் என்று சாத்தனார் மணிமேகலை காப்பியத்தில் எழுதியிருக்கிறார். எனவே நாம் வாழ்வின் எந்த சூழலில் உணவு அருந்தக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் நம்மை சுற்றி இருக்கிற உணவு தேவைப்படுகிற மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் நோயுற்றவர்களுக்கும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கொஞ்சம் பகிர்ந்து கொடுத்து விட்டு உண்போம் என்பதை இன்றைய இலக்கிய நெறியாக சொல்லி மீண்டும் அந்த வரிகளை உங்கள் செவிகளின் வழியாக இதயங்களில் பதிகிறேன். காணார் கேளார் கால் முடப்பட்டோர் பேணுனர் இல்லோர் பிணி நடுக்குற்றோர் யாவரும் வருக என்று இசைத்து உடன் ஊட்டி உண்டு ஒழி மிச்சில் உண்டு ஓடு தலைமடுத்து கண்படை கொள்ளும் காவலன் ஆபுத்திரன் வழியை பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.